இந்த சீசனில் கிடைக்கும் போதே மாங்காய் ஊறுகாயை இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு வச்சுக்கோங்க. வருஷக்கணக்காக ஆனாலும் கெட்டு போகாது. தயிர் சாதம், சாம்பார் சாதம், பழைய கஞ்சி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான டேஸ்டான ரெசிபிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. இதை ரெண்டையும் கடாயில் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். இதை வந்து கருக விட்டுறாதீங்க, பதமாக எடுக்கணும். அந்த வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயே வச்சிடாம எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து பவுட்ரு பண்ணிக்கணும். இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். எப்போல்லாம் நீங்கள் ஊறுகாய் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு தண்ணி இல்லாத டப்பாவில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து நமக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். மிச்சத்தை வந்து அப்படியே வந்து வச்சிடலாம், கெட்டு போகாது. இப்போ மாங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு வந்து மாங்காய் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய சைஸ் மாங்காய், நல்ல தேர்ன மாங்காய், கொஞ்சம் கூட பழுப்புத்தன்மை, அதாவது பழுத்து போயிடக்கூடாது. நல்லா திக்கான கெட்டியான மாங்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய ஊறுகாய் வந்து நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பொடி பொடியாக கட் பண்ண பிடிக்குன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இல்லைனா மண் சட்டி இருந்தால் அதில் கூட நீங்கள் மாற்றி பயன்படுத்திக்கலாம். கட் பண்ணி வச்ச மாங்காயில் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளை வந்து எண்ணெயில் வதக்காமல் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதை வந்து நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டே நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாங்காய் ஊறுகாயில் நிறைய மெத்தட் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். டக்குன்னு ஊறுகாய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றவங்க இதை வந்து ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இது போல் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. கைப்பட்டால் கையில் வந்து மிளகாய்த்தூள் பட்டு எரிய ஆரம்பிச்சிரும். அதனால் கரண்டி வச்சு முடிஞ்ச வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல் நல்லா கலந்ததுக்கப்புறம் கடுகும் வெந்தயத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த அளவுக்கு மாங்காய்க்கு போதுமானது. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா வெந்தயத்தோடைய கசப்பு வந்து மாங்காயில் இறங்கி சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஒரு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும் இந்த ஒரு மாங்காய்க்கு. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுருங்க. எல்லா சைடும் மாங்காயில் படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க.
நல்ல சூடான எண்ணெயை அப்படியே மாங்காயில் தூக்கி ஊற்றிடுங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க முடிஞ்ச வரைக்கும். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இதை வந்து அப்படியே ஊற விட்டுறலாம். இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா இந்த இது கிண்டும் போது உங்களுக்கு எண்ணெயே தெரியாத அளவுக்கு இருக்கும். மறுநாள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து தெரிகிறத விட மறுநாள் இந்த மாங்காயில் அந்த சூடான எண்ணெய் பட்டு அந்த மாங்காயை வந்து நல்லா சாஃப்டாக ஆக்கிரும். சாஃப்டானதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஜூஸியாக இருக்கும் இந்த மாங்காய் ஊறுகாய். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பிகினர் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். பாருங்கள், அந்த மாங்காய் ஊறுகாய் அந்த எண்ணெயில் ஊறி எண்ணெயெல்லாம் மேலே வந்து நல்லா தெளிஞ்சு நிற்கிது. இதை வந்து அப்படியே சோறில் போட்டு சூடு சூடான நல்ல உதிரி உதிரியான சோறில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் வச்சிங்கன்னா, கறி குழம்பு வச்சிங்கன்னா, ரசம் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் இந்த மாங்காய் ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.